நாங்க மாறில புல்லெடுத்த மாறில புல்லெடுத்த என்ன பெத்த மாதா நாங்க மன குறைய வந்தமானா. எங்க மார்புள்ளைய வாங்கு வரலம்மா, என்ன பெத்தாம்மா இல்ல ஊருல என் மனக்கோரி எனக்கு கேப்பாருத்த இல்லம்மா. ஓய்யம்மா நாங்க தலையோ நோவுதுன்ன தலையோ நோவுதுன்ன போய் பாசக்கார அம்மா நாங்க தரையால படுத்தம்மாண்ணா. என் தாயி இருந்தாலானா எனக்கு தாலி அழுக்கெடுப்பா தலை முடியச்சு கொடிப்பா. நாங்க மறந்தா நோவுதுன்னு ஓ என்ன பெத்த மாதா நாங்க மண்ணுல படுத்தமானா. என் மாதா இருந்தாலானா எனக்கு மாங்கிலிய அழுக்கெடுப்பா, என்ன பெத்த மாதா என் மனக்கோரிய கேட்டுடுவா. என்ன பெத்த அம்மா எங்களுக்கு ஏழா அக்கா வளைய நாடு, என்ன பெத்த மாதா நான் அழிச்சி வந்து தங்க நாடு. எனக்கு ஏழாக்கா உதுத்திடுச்சு, என்னை பெத்த அம்மா இல்ல ஊருல நான் எழுச்சி வந்த கப்பரில்ல. எனக்கு ஜாதி கவாலைய நாடு, என்னை பெத்த மாதான பசின்னு தங்க நாடு. எனக்கு ஜாதிக்கா உதுத்திடுச்ச, என்னை பெத்த அம்மா பசி எனக்கு ஆத்து வரலடியா. எனக்கு நின்ன சைக்கிள் வரா, என்ன பெத்தாம எனக்கு நிந்தனிக்கு ஒரு கரை. எனக்கு நிந்தனிக்கு வந்த கார, என்ன பெத்தாம இல்ல ஊருல எனக்கு நிக்க முடி தோணலம்மா. எனக்கு பார்த்தா சைக்கிள் வரா, என்ன பெத்த மாதா எனக்கு பந்தலுக்கு ஒரு கரை. எனக்கு பந்தலுக்கு வந்த கார, என்ன பெத்த மாதா எனக்கு பக்க முடி தோணலடியா. இன்னைக்கு பாலாறு பொங்குதுன்ன பாலாறு பொங்குதுன்ன என்ன பெத்த மாதா இன்னைக்கு பார்த்தவங்க சொன்னாங்கம்மா. இன்னைக்கு பாலாறு பொங்கலம்மா, நீ இல்ல ஒரு சிமில இந்த பாவிமான பொங்குதா.
எனக்கு செய்யாறு பொங்குதுன்ன, செய்யாறு பொங்குதுன்ன என்னை பெத்தவர் அம்மா எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்கம்மா. எனக்கு செய்யாறு பொங்கலாமா, நீ பெத்தாலிக்க இந்த பாவிமான பொங்குதா. அம்மா நான் கல்லு மேல கல்லடிக்க, கல்லு மேல கல்லடிக்க, என்ன பெத்த அம்மா கருங்கல்ல மேல அடிக்க, அந்த கல்லு மேல நின்னு பார்த்தா ஓ என்னை பெத்த மாதாணி போன கானக தெரியலடியா. நான் முள்ளு மேல முள்ளடிக்க, ஓ என்னை பெத்த மாதா நிறைஞ்ச முள்ள மேல அடிக்க, அந்த முள்ளு மேல நின்னு பார்த்தா ஓ என்னை பெத்த மாதா நீ போன தேச தெரியலடியா. அம்மா இன்னைக்கு கடுகு உருண்டு வரா, என்ன பெத்தாமா மாற இன்னைக்கு காரு வண்டி முன்ன வரும், அந்த காரை நிறுத்திடுங்க. என்ன பெத்தாமா மாற எங்க அம்மா கால அழக பாத்திடணும். எனக்கு மிளகு உருண்டு வரும், என்ன பெத்த வராம எனக்கு மோட்டார் வண்டி முன்ன வரும், அந்த வண்டிய நிறுத்திடுங்க. என்ன வாங்க நம்ம மாற அம்மா முகத்தை அழக பார்த்துடணும். ஆ.